அன்பு தமிழ் நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைக்கின்றேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் பொருட்பாலில் 46வது அதிகாரமாக உள்ள சிற்றினம் சேராமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 452வது திருக்குறளை காணப்போகின்றோம். சிற்றினம் சேராமை என்பதற்கு தீயவர்களோடு சேராது இருத்தல் என்ற பொருளில் இந்த அதிகார தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 452வது திருக்குறளை காண்போம். நிலத்தியல்பால் நீர்திரிந்து அற்றாகும் மாந்தர்க்கு இனத்தியல்பது ஆகும் அறிவு. நிலத்தியல்பால் நீர்திரிந்து அற்றாகும் மாந்தர்க்கு இனத்தியல்பது ஆகும் அறிவு. இத்திருக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். சேர்ந்த நிலத்தின் தன்மைக்கு ஏற்ப நீர் தன்னிலை மாறி நிலத்தின் தன்மையை அடைந்துவிடும். அதுபோல நாம் சேர்ந்த இனத்தின் தன்மைக்கு ஏற்பவே நம்முடைய அறிவு மிகுந்திருக்கும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: சேர்ந்த நிலத்தின் தன்மைக்கு ஏற்ப நிலம் தன்னிலை மாறிவிடும். அதுபோல நாம் சேர்ந்த இனத்தின் தன்மையினை பொறுத்து நம்முடைய அறிவு மிகுந்திருக்கும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.